This video is sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store.
அதிகாரம் ஆறு, வாழ்க்கைத் துணைநலம். குறள் ஐம்பத்து ஒன்று. மனைத்தக்க மாண்புடையள் ஆகித்தற் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கைத் துணை. விளக்கம்: வீட்டுக்குத் தேவையானதைச் சிறப்புறச் செய்பவளைத் தனதாகக் கொண்டவன் வளம் பல காணும் வாழ்க்கைத் துணையை அடைந்தவன். குறள் ஐம்பத்து இரண்டு. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித் தாயினும் இல். விளக்கம்: வீட்டைச் சிறப்பாக ஆளும் தகுதி இல்லாதவள் இல்லத்தரசியானால் வாழ்வில் எவ்வளவு சிறப்புக்கள் இருந்தும் பயனில்லை. குறள் ஐம்பத்து மூன்று. இல்லதன் இல்லவள் மாண்பானாள் உள்ளதன் இல்லவள் மாணாக் கடை. விளக்கம்: இல்லை என்பதே இல்லத்தாளின் குணமாக இருந்தால் அந்த இல்லத்தாளைவிடத் துன்பம் தரக்கூடிய ஒன்றும் ஏதுமில்லை. குறள் ஐம்பத்து நான்கு. பெண்ணின் பெறுந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறின். விளக்கம்: கற்பு நெறி உள்ள பெண்ணைவிடப் பெற வேண்டிய ஒன்றும் எதுவும் இல்லை. குறள் ஐம்பத்து ஐந்து. தெய்வம் தொழாஅள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. விளக்கம்: சிறப்பு பெற்றவர்களைத் தொழ மறுத்து தனது கணவனை மட்டுமே தொழுபவள் எதிர்பார்க்கும் பொழுது பெய்யும் மழை போன்றவள். குறள் ஐம்பத்து ஆறு. தற்காத்துத் தற்கொண்டான் பேணித் தகைசான்ற சொற்காத்துச் சோர்விலாள் பெண். விளக்கம்: தன்னைக் காத்து, தன் சார்ந்தவர்களையும் பாதுகாத்து, தகுதிக்கு உதாரணமாக வாய்ச்சொல் காத்து சோர்வில்லாமல் இருப்பவளே பெண். குறள் ஐம்பத்து ஏழு. சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. விளக்கம்: பெண்களைத் தன்னைக் காத்துக் கொள்ளும் தன்மையே காவலில் வைத்துக் காப்பதையும் விட முதன்மையானது.
குறள் ஐம்பத்து எட்டு. பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. விளக்கம்: அடைந்தவர் அடைந்தது அடைய வேண்டிய பெண்ணை அரிய சிறப்பும் புதிய ஒளியும் இருக்கும் உலகில். குறள் ஐம்பத்து ஒன்பது. புகழ்புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடுநடை. விளக்கம்: புகழ் அடைந்த குடும்ப வாழ்க்கை வாழாதவருக்கு, இகழ்ந்து பேசுவார் முன் காளை போன்ற கம்பீர நடை இல்லை. குறள் அறுபது. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றுஅதன் நன்கலன் நன்மக்கட் பேறு. விளக்கம்: முழுமை என்பது குடும்ப வாழ்க்கை. அதன் சிறப்பே நல்ல குழந்தைகளைப் பெறுவது.